ஜியோட்டஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். உங்கள் KYC-ஐ நிறைவு செய்வதற்கான எளிதான வழிகளில் ஒன்றை பார்ப்போம். KYC-ஐ சரிபார்த்து எங்களுடன் உங்கள் கிரிப்டோ பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் ரெஜிஸ்டர் முடிந்ததும் உங்கள் மின்னஞ்சல் ஐடி மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி உங்கள் Giottus கணக்கில் உள்நுழையவும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை என்டர் செய்து தொடரவும். இரண்டு KYC முறைகளில் ஒன்றை நீங்கள் தேர்வு செய்து பின்தொடங்க KYC ஆப்ஷனை கிளிக் செய்யவும். KYC சரிபார்ப்புக்கான முறைகள் மேனுவல் அல்லது டிஜிலாக்கரில். Digilocker மூலம் KYC எவ்வாறு செய்வது என்று பார்ப்போம். உங்கள் ஆதார் எண்ணை உள்ளிட்டு கீழே எழுதப்பட்ட கேப்சாவை என்டர் செய்யவும். உங்கள் ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபி என்டர் செய்து தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். டிஜிலாக்கரில் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றி தொடர அனுமதி என்பதை கிளிக் செய்யவும். பின் நல்ல ஒளியில் செல்ஃபி எடுத்து பதிவேற்றவும். உங்களோட தொழில், பாலினம், ஆண்டு வருமானம், கிரிப்டோ வர்த்தக அனுபவம், விருப்பமான மொழிகள் மற்றும் வசிக்கும் மாநிலம் ஆகியவற்றை என்டர் செய்து தனிப்பட்ட தகவலை சமர்ப்பி என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் KYC விவரங்கள் இப்போது மதிப்பாய்வுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. உங்களுடைய KYC சரிபார்க்கப்பட்டவுடன் மின்னஞ்சல் அறிவிப்பை பெறுவீர்கள்.
Products and N F Ts are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.